அவதூறு பேச்சுக்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உடனடியாக மன்னிப்பு கோர வேண்டும் என மத்திய சென்னை தொகுதி திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் கோரிக்கை விடுத்துள்ளார். தொகுதி மேம்பாட்டு நிதி தொடர்பாக தேர்தல் பரப்புரையின் போது எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருந்த நிலையில் அது ஆதாரமற்ற குற்றச்சாட்டு என தயாநிதி மாறன் கண்டனம் தெரிவித்துள்ளார். தன் மீதான குற்றச்சாட்டுக்கள் உண்மைக்கு புறம்பானது மட்டுமின்றி வேண்டுமென்றே தனது நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் சித்தரிக்கப்பட்டது என்றும் அவர் கூறியுள்ளார். மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலம் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் குறித்த தகவல்கள் அனைத்தும் பொதுத்தளத்தில் கிடைப்பதாகவும் தயாநிதி மாறன் தெரிவித்துள்ளார். தனது தவறான பேச்சை எடப்பாடி பழனிசாமி திரும்பப் பெறுவதோடு பொதுவெளியில் மக்களிடத்தில் பகிரங்க மன்னிப்பு கோர வேண்டும் என்றும், அவ்வாறு கோராவிட்டால் அனைத்து சட்ட வழிகளையும் பின்பற்ற தான் தயாராக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் கடந்த ஐந்தாண்டுகளில் தொகுதி மேம்பாட்டு நிதி மூலம் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை பட்டியலிட்டுள்ளார். அதன்படி துறைமுகம் பகுதியில் அங்கன்வாடி மையம், குரலகம் அருகே புதிய பல்நோக்கு கட்டடம், அண்ணாநகர் கும்மாளம்மன் கோவில் தெருவில் உள்ள சமூக நலக்கூடத்தில் சமையல் அறை மற்றும் சேமிப்பு அறை கட்டும் பணி என ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றியிருப்பதாக தயாநிதி மாறன் தெரிவித்துள்ளார்.
எங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். நீட்டு வந்து ஏழை மக்களுக்கு நல்லது. முதன் முதலாக ஏழை மக்கள் வந்து நீட்டு மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போறாங்க. உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம். அப்படி நீட்டை எடுத்துத்தான் நாங்க அரசியல் இருக்க வேண்டும் என்றால் அந்த மாதிரி அரசியல் நாங்க இருக்க போறது கிடையாது.
உயிரே போனாலும் NEET தேர்வை ரத்து செய்ய முடியாது என கோவை பாஜக வேட்பாளரும் தமிழ்நாடு பாஜக தலைவருமான annamalaiயின் இந்த பேச்சு வைரலாகியுள்ளது. பரப்புரையின் போது ஒரு பெண்மணி கேட்ட கேள்விக்கு annamalai இந்த பதிலை அளித்தார். இது அரசியல் ஆணவத்தை காட்டுவதாக மனிதநேய ஜனநாயக கட்சி தலைவர் தமிமுன் அன்சாரி விமர்சித்துள்ளார்.
தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை வட இந்தியாவும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு தருணத்தில் தமிழ்நாட்டில் பிறந்த annamalai இப்படி உயிரே போனாலும் நாங்கள் NEET தேர்வை ரத்து செய்ய மாட்டேன் என்று கூறியிருப்பது அவருடைய அரசியல் ஆணவத்தை காட்டுகிறது.
annamalaiயின் பேச்சுக்கு தமிழ்நாட்டு மக்கள் வாக்குப்பதிவின் மூலம் தங்களது பதிலை வெளிப்படுத்துவார்கள் என்றும் அவர் கூறினார். தேர்தல் முடிவுகளில் நாம் தமிழர் கட்சியையாவது முந்த வேண்டும் என்று பாஜக போராடி வருவதாகவும் அவர் விமர்சித்தார்.
கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்த நபரை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். ராஜேந்திரம் பகுதியில் இளைஞர் ஒருவர் வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்வதாக கிடைத்த தகவலை அடுத்து அங்கு தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் சோதனை மேற்கொண்டனர். அப்போது பையில் அறுபதாயிரம் ரொக்கம் வைத்திருந்த இளைஞரை பிடித்து விசாரித்ததில் திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த அஜித் என்ற அந்த நபர் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்ததை ஒப்புக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து அவரை குளித்தலை காவல் நிலைய போலீசாரிடம் ஒப்படைத்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட அறுபதாயிரம் ரூபாய் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் வசம் ஒப்படைக்கப்பட்டது.
இது சாதாரண தேர்தல் கிடையாது என்றும் சிறப்பான எதிர்காலத்துடன் நம்மை இணைப்பதற்கான வாய்ப்பு என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாளை நடைபெறவுள்ள முதற்கட்ட தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களுக்கும் பிரதமர் நரேந்திர மோடி தனித்தனியாக நேற்று கடிதம் எழுதியுள்ளார். அதில் பாஜகவுக்கு கிடைக்கும் ஒவ்வொரு வாக்கும் நிலையான அரசை அளிக்கும் என்றும் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் வளர்ந்த இந்தியா என்ற இலக்கை அடைவதற்கான வாய்ப்பாக அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தேர்தல் சிறப்பான எதிர்காலத்துடன் நம்மை இணைப்பதற்கான வாய்ப்பு என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். தற்போது கோடைகாலமாக இருந்தாலும் நாட்டின் எதிர்காலத்திற்கு இந்த தேர்தல் முக்கியமாக இருப்பதால் ஒவ்வொரு வாக்காளரும் காலையிலேயே சென்று தங்களது வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும் என்று நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் தனது வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் நாட்டு மக்களின் நலனுக்காகவே அர்ப்பணித்துள்ளதை ஒவ்வொரு வாக்காளரிடமும் எடுத்துரைக்குமாறு அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். கோவை தொகுதியில் போட்டியிடும் annamalaiக்கு எழுதியுள்ள கடிதத்தில் பெருமை வாய்ந்த பணியை விட்டுவிட்டு நாட்டு மக்களுக்கு நேரடியாக சேவையாற்ற முடிவு செய்ததற்கு வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் பாஜகவை அடிமட்ட அளவில் வளர்த்ததற்கு தங்களது பங்களிப்பு மிகவும் முக்கியமானது என்று மோடி தெரிவித்துள்ளார்.
சிவகங்கை தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்திக் சிதம்பரத்திற்கு ஆதரவாக திருப்புவனம் பகுதியில் அவரது மனைவி ஸ்ரீநிதி சிதம்பரம் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தார். மடப்புரம் காளி கோயில் மற்றும் மணிமந்திர விநாயகர் கோயில் ஆகியவற்றில் சாமி கும்பிட்ட பின் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் வாக்காளர்களை சந்தித்து